உரிய தோழர்களே வணக்கம். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக இருபது கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் பட்ஜெட்டில் இந்த பால கௌசிகா மகாநதி சீரமைக்க வேண்டும் மற்றும் நகராட்சியிலிருந்து வரக்கூடிய அனைத்து கழிவு நீர்களும் ஒன் நல்ல நீர்களோடு ஒன்றிணையாமல் தனி தனியாக ப- சென்றால் மட்டுமே குளிர்ச்சந்தையில் மாசுபடியாத தண்ணீர் இருக்கும் என்று என்று ஒரு கருத்தில் கொண்டு இந்த பாலத்தை ஒதுக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வைத்து பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த ஆனைக்குழாய்க்கு செல்லக்கூடிய இந்த பாலத்தை இதே சமயத்தில் உயர்த்தி காட்ட வேண்டும். மழைக்காலங்களில் இந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஒரு ஆள் லெவலுக்கு தண்ணி போச்சு. அன்னைய அன்றைய தினம் இந்த மக்கள் இந்த சாலையில் சிவகாசி வத்திராயிருப்பு போகக்கூடிய பிரதான சாலை, இந்த சாலையை ச- அமை பாலத்தை இதோடு சேர்த்து கண்டிப்பான முறையில் புதுப்பித்து தர வேண்டும். புதுப்பித்து மற்றும் இந்த சாலையை உயர்த்தி மற்றும் கழிவு நீர்களையும் சரிவர செய்ய வேண்டும் என்பதை விருதுநகர் மக்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.